நம்மோடு இணைகிறார் Tharasu Shyam அவர்கள். சார், திடீரென்று இவர் தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். உடனடியாக அவரது ராஜினாமாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பின்னணியில் பாரதிய ஜனதாவின் சதி இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், இப்போது மீதி இருப்பது ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான். ஏற்கனவே செய்த சட்ட திருத்தத்தின்படி இனிமேல் புதிய தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கு பிரதம மந்திரி நினைத்தாலே போதும் என்கிற நிலைதான். ஆனால் அதற்கும் சற்று கால தாமதமாகும். எனவே அதையே ஒரு காரணமாக காட்டி தேர்தல் அட்டவணை வெளியீட்டை தள்ளி வைக்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. காரணம், பெரிசாஸ்திரி காலத்தில், அதாவது நான் சொல்வது 1988 காலத்தில், 80க்கு பிறகு நாங்களெல்லாம் பத்திரிகையாளர்களாக வந்த பிறகு TN Seshan காலம் வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான். அப்போது இதை பல தேர்தல் ஆணையர்கள் வேண்டும் என்கிற வாதம் எதற்கு வைக்கப்பட்டது என்றால், ஒருவரே முடிவெடுக்கும் போது அது சர்வாதிகாரமாக இருக்கும். TN Seshan அவர்கள் மீது பல்வேறு சர்ச்சைகள் இருந்தன. ஒருவரே முடிவெடுக்கும் போது சர்வாதிகாரமான முடிவாக இருக்கும். எனவே 3 மெம்பர் கொண்ட ஒரு அமைப்பு தேவை என்றுதான் அந்த வாதம் வைக்கப்பட்டது. அதே போல 3 மெம்பர் கொண்ட அமைப்பாக அது மாற்றப்பட்டது. அதற்கு பிறகு அந்த மெம்பர்களை தேர்ந்தெடுக்கும் முறை எப்படி என்கிற வாதம் சுப்ரீம் கோர்ட்டில் வைக்கப்பட்ட போது சுப்ரீம் கோர்ட் அதற்கு ஒரு தீர்வு ஒன்றை கூறியது. அது ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும். எனவே அது தேர்ந்தெடுக்கிற குழுவிலே தலைமை நீதிபதிக்கு ஒரு இடம். இதை நீர்த்து போக செய்வதற்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள். இப்போது மீதி ஒருவர் தான் இருக்கிறார், பழைய நிலைமைக்கு போய்விட்டார்கள். இனிமேல் புதிய 2 உறுப்பினர்களை நியமிப்பதற்கான கால அவகாசம் கூட இல்லை. நியாயமாக பார்த்தால் போன முறை 2019 மார்ச் மாதம் 10ஆம் தேதி தேர்தல் அட்டவணை வெளியிடப்பட்டது, அதாவது நாளைக்கு. இந்த முறை குறைந்தபட்சம் மார்ச் 15ஆம் தேதியாவது வெளியிட வேண்டும். ஆனால் பிரதமரின் நிகழ்ச்சி நிரலை பார்த்தால் இன்னமும் நீண்ட காலத்திற்கு நிகழ்ச்சி நிரல் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆக இதன் பின்னணியிலே பாரதிய ஜனதாவின் ஏதோ ஒரு வகையான ஒரு அண்டர் ஹேண்ட் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
சார், இவர் ஏற்கனவே தேர்தல் ஆணையராக பொறுப்பேற்ற போதே பல்வேறு சர்ச்சைகள் எழும்பியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது சார்.
அது உண்மைதான், சர்ச்சைகள் உள்ளதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் ராஜினாமா செய்த உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லையே. எந்த ஒரு பதவியாக இருந்தாலும் ஒரு நோட்டீஸ் பீரியட் இருக்கு அல்லவா? சாதாரண நிறுவனங்களில் கூட ஒரு மாசம் நோட்டீஸ் பீரியட். காரணம், பல்வேறு பணிகள் இருக்கும், அவற்றையெல்லாம் முடித்து வைத்து விட்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான். இது போன்ற இவ்வளவு பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் உடனடியாக 2-3 மணி நேரத்திற்கு முன்பு ராஜினாமா கடிதம் கொடுத்து அதை உடனடியாக குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டது என்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படின்னா தேர்தல் ஆணையமே ஸ்தம்பித்து விடுமே. பல வழக்குகள் இருக்கும், பல்வேறு சின்ன ஒதுக்கீடுகள் தொடர்பான தாவாக்கள் இருக்கும். இந்தியா போன்ற பெரிய நாட்டிலே தேர்தல் ஆணையத்தின் பணி, குறிப்பாக தேர்தல் நெருங்குவதற்கு முன்னால் ஏராளமான பணிகள் இருக்குமே. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் EVM மிஷின்கள் அனுப்ப வேண்டிய வேலைகள் இருக்கின்றன, அவற்றை சரிபார்க்க வேண்டிய வேலைகள் இருக்கின்றன, பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் மூவ் பண்ண வேண்டியதற்கான ஆணைகள் பிறப்பிக்க வேண்டும். இதெல்லாம் மிகுந்த காலதாமதம் பிடிக்கிற செயலாயிற்று. அப்படி இருக்கும்போது அவற்றையெல்லாம் முடித்து கொடுத்து விட்டு தானே இவரை விடுவிக்க வேண்டும் பணியிலிருந்து. எதற்காக உடனடியாக நாம் விடுவிக்க வேண்டும்? அதன் பின்னணியில் ஏதோ இருக்கிறது என்பதுதான் என் உணர்வு. குறிப்பாக பாரதிய ஜனதா அது தோல்வி பயத்திலே இருக்கிறது. எனவே பதற்றமான பல காரியங்களில் அது ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். அது அரசியல் முனையாக இருந்தாலும் சாதாரண ஒரிசாவில் கூட ஆளுங்கட்சியோடு
உங்கள் கருத்துக்களை பதிமைக்கு நன்றி தராசு ஷ்யாம் அவர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.